அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் நான் ஒரு சிறிய கதை சொல்ல போகிறேன். நீங்கள் இதை கடைசி வரைக்கும் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த கதை நான் குறிப்பிட்ட யாரையும் குறித்து இந்த கதையில் எதுவும் யாரையும் சொல்லலை, பொதுவாக தான் இந்த கதையை சொல்கிறேன். இது குறிப்பிட்டுள்ள யாரையும் குறிப்பிட வேணாம் இல்லை பர்டிகுலராக. அப்படி உங்கள் லைஃப்பில் இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட்ஸ் கொடுங்க. கண்டிப்பாக அந்த கதை நீங்கள் சொல்கிற உங்கள் லைஃப்பில் நடந்த விஷயம் சரியானதாக இருந்தால் நாங்கள் இதை வீடியோவுக்கு கொண்டு வரோம். சரிங்களா? இப்போது இந்த வீடியோக்குள்ளே நாம் போகலாம். இந்த வீடியோவில் போயிட்டுருக்கிற வீடியோஸ் எல்லாம் ஒரு சும்மா ஒரு கற்பனை சார்ந்தது தான். ஆனால் நான் சொல்ல போகிற கதையை கேளுங்க, கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதாவது இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்குது. அந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறியதா அப்படின்னா கிடையாது. ரொம்ப பணக்காரராக இருக்கிறவங்களுக்கு பணம் இன்னும் சேர்த்து வைக்கணும்னு ஆசை. மிடிலாக இருக்கிறவங்களுக்கு எப்படியாவது நம்ம பணக்காரன் ஆகணும் அப்படின்னு ஆசை. ஏழையாக இருக்கிறவங்களுக்கு நம்ம எப்படியாவது ஒரு தார்ஸ் வீடு ஒன்று கட்டிட மாட்டோமா அப்படிங்கிறது ஆசை. அதை விட இப்போ கையேந்தி பிச்சை எடுப்பவர்களுக்கு நாம் என்னைக்காவது ஒரு குடிசை வீடாவது கட்டிட மாட்டோமா அப்படிங்கிற ஆசை. இந்த மாதிரி ஒவ்வொரு மனிதருக்குள்ளும் ஒவ்வொரு ஆசைகள் இருக்குது. ஆசைகளில் நிறைவேறாத ஆசைகளும் இருக்குது. நிறைவேறாத ஆசைகளும் இருக்குது. இப்போ இந்த மனிதருக்குள்ள பிஹேவியர்ஸ் அதே மாதிரி தான். ஒவ்வொரு மனுஷங்களையும் ஒவ்வொரு மனசாட்சி இருக்குது. சிலர் நேர்மையாக இருப்பாங்க, சிலர் நேர்மை இல்லாமல் இருப்பாங்க, சிலர் நிறைய ஏமாற்றுவாங்க. நம்ம இந்த லைஃப்பில் ஒவ்வொருத்தர்கிட்ட கேட்டோம்னா அவங்க ஒவ்வொரு கதையை சொல்லுவாங்க. அப்போ நம்ம எல்லாருக்கிட்டேயும் எல்லா விஷயம் ஒவ்வொருத்தருக்கிட்டையும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்கும். அவங்களுக்கு சரின்னு படுறது நமக்கு சரின்னு படாது. நமக்கு ஒரு விஷயம் சரின்னு தோன்றது அடுத்தவங்களுக்கு அது சரின்னு தோணாது. இதுதான் உண்மை. இதுதான் இப்போ இருக்கிற பிரச்சனை. ஸோ அப்போ நம்ம லைஃப்பில் எப்படியாவது முன்னேற மாட்டோமா அப்படிங்கிறத நினச்சி தான் நம்ம எல்லோரும் முயற்சி பண்ணிகிட்டே இருக்கிறோம். அதில் ஒரு சிலர் வெற்றி அடையும் செய்கிறாங்க, ஒரு சிலர் வெற்றி அடையாமலேயே போயிடுறாங்க. நிறைய பேரை நம்ம சொல்லலாம். ஆனால் இதில் அவங்க எப்படி வராங்க அப்படிங்கிறது தான். இப்போ ஒரு சிறிய கதை சொல்கிறேன். ஒரு கிராமத்தில் ஒரு தாய்க்கு ஒரு குழந்தை, அதாவது ஒரு அம்மாவுக்கு 28 வயதுள்ள ஒரு பெண்மணிக்கு ஒரு குழந்தை பிறக்குது. அந்த குழந்தை வந்து பெண்ணாக இருக்கிறாங்க, பெண் குழந்தையாக பிறக்கிறாங்க. அவங்க வந்து ரொம்ப ஏழையானவங்க. ஒரு நாளைக்கு ஒரு நேரம் தான் சாப்பிட்றாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கூலி வேலைக்கு போகிறவங்க. அப்படி இருக்கிறவங்க இந்த பெண் குழந்தையை நம்ம எப்படி காப்பாற்றுறது அப்படிங்கிறதுனால அவங்க அந்த பெண் குழந்தையை கொண்டு போய் ஒரு சொந்தக்காரர், அதாவது அவங்க சொந்தக்காரர் வீட்டில் கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி வளர்த்துக்குங்க அப்படின்னு. இந்த குழந்தை வந்து உங்களுடைய குழந்தைன்னு சொல்லி வளர்த்துக்குங்க, நாங்கள் என்றைக்குமே வீட்டு பக்கம் வர மாட்டோம், அவங்க நல்லா, அந்த குழந்தை நல்லா இருந்தால் சரி அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைய போய் அங்கே விட்டுட்டு வந்துடுறாங்க. அதாவது பிறந்த ஒரு மாதம் 2 மாதத்துலேயே கொண்டு போய் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த குழந்தைய அவங்க வளர்த்த ஆரம்பிக்கிறாங்க. சரிங்களா? அப்போது இவங்க எதை நினச்சி வளர்த்த கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தை பசி, அதாவது பட்னியோடு இருந்து சாகக்கூடாது, நமக்கு பிறந்த குழந்தையாச்சும் கொஞ்சமாவது சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொந்தக்காரர் வீட்டில் விட்டுட்டு வந்துடுறாங்க. அவங்க அந்த குழந்தைய அவங்க குழந்தையா நினச்சி வளர்த்துறாங்க. சரிங்களா? அப்போது அந்த குழந்தை வளர ஆரம்பிக்குது. அந்த பெண் குழந்தை இது வந்து அந்த பெண் குழந்தை வந்து ஒரு 8வது வரைக்கும் படிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தைக்கு சரியாக படிப்பு வரல. அப்போது அந்த பெண்ணை வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஏதோ ஒரு வேலைக்கு வந்து அனுப்புகிறாங்க. ஒரு கூலி வேலைக்கு அனுப்புகிறாங்க. கிராமத்தில் எந்த மாதிரி வேலை இருக்கும் அதிகமாக? மேக்ஸிமம் காட்டு வேலை தான் இருக்கும். இல்லை அப்படின்னா மில்லு வேலை கிடைக்கும். ஸோ அப்படி வந்து வேலைக்கு அனுப்புகிறாங்க. அப்படி அந்த பொண்ணு வேலைக்கு போக ஆரம்பிக்குது. அந்த பெண்ணு வேலைக்கு போனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சம்பாதிக்குது. அந்த பணத்தை வந்து இவங்க வீட்டில் தர ஆரம்பிக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு 16 வயசு 17 வயசு ஆகுது. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாப்பிள்ளை பார்த்ததுக்கப்புறமா அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிற இடம் வந்து சரியில்லாத ஒரு இடமா போயிடுது. அவங்க வந்து ரொம்ப கொடுமை பண்ணுறாங்க. இந்த மாதிரி கிராமத்துலேருந்து வந்து சொத்து இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்லி பின்னாடி வந்து தெரிய வருது, இது இவங்க குழந்தை இல்லை, இது இன்னொரு குழந்தை அப்படின்னு தெரிய வருது. ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணுக்கு படாத கஷ்டமெல்லாம் படுது. அந்த பெண்ணோட வாழ்க்கையில் எப்படி அவங்க பேரண்ட்ஸ் வந்து கஷ்டப்படாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சி கொண்டு வந்து விட்டாங்களோ அதை விட அதிகமாக கஷ்டப்படுறது தெரிய வருது. இவங்க போய் மாப்பிள்ளை வீட்டில் பேசுகிறாங்க. அவங்க எதுவுமே அக்செப்ட் பண்ணிக்கல. ஏன்னா கிராமத்தில் வந்து ஒதுக்கி வைக்க மாட்டாங்க. அப்போல்லாம் கிராமத்தில் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா இன்னுமே அடித்தாலும் உதைச்சாலும் வீட்டை விட்டு போக மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் இன்னும் இருக்குது. இப்போ இருக்கா ஜென்ரேஷனில் அப்படின்னா இப்போவும் இருக்கிறாங்க. இப்போ இந்த 2024லேயும் இன்னுமே கிராமத்தில் இருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த பெண்ணுக்கு கல்யாணமாகி ஒரு 3-4 மாதத்தில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்குது. தொடர்ந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பொண்ணு தாய்மை அடையாமல் இருக்குது. இப்போ அந்த பொண்ணோட வாழ்க்கை அதோடு நிற்கிது. இப்போ பேரண்ட்ஸு என்ன முடிவு பண்ணுவாங்க, வளர்த்துனவங்க என்ன முடிவு பண்ணுவாங்க? அப்போ அந்த பொண்ணு அடிமையாகவே இருக்குது. அடிமைப்படுத்துகிறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணு அந்த வீட்டை விட்டு வெளியே வரவும் மாட்டேங்குது. அப்போது ஒரு நாள் அந்த பொண்ணு முடிவு பண்ணுறாங்க, நாம் வந்து இருந்து உயிரோடு இருக்கிறதுக்கு நாம் இறந்து போகிறதே மேல். நம்ம உயிரோடு இருந்தோம்னா டெய்லியும் சித்திரவதை பண்ணுவாங்க, நம்மளால் அம்மா வீட்டுக்கும் போக முடியாது, என்ன பண்ணுறது, நம்மளால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் உடனே ஒரு கேள்வி கேட்கலாம், ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்னு. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பேர், மானம், ஏன்னா பெண் இல்லையா, அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதுக்கு இந்த மாதிரி நிறைய இருக்கிறதுனால அவங்களால பெற்றவங்க வீட்டுக்கும் போக முடியாமல், புகுந்த வீட்லேயும் சரியாக இருக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு உடலெல்லாம் வந்து தோலெல்லாம் பிஞ்சு போகிற அளவுக்கு அடி, அந்த அளவுக்கு கொடுமைப்படுத்துகிறாங்க. அந்த பொண்ணுக்கு சரியான உணவு தர மாட்டேங்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா பணம். இந்த பொண்ணை வச்சு எதுவும் பண்ண முடியல. கல்யாணம் ஆனதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவங்க வந்து பணத்து மேலே ஆசைப்பட்டு அந்த பொண்ணை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க. கடைசியாக அந்த பொண்ணுனால் போராடி போராடி பார்த்துட்டு கடைசியாக நம்ம உயிரை விட்டுறலாம், இதை தவிர எந்த ஒரு இதுவும் இல்லை அப்படின்னு நினச்சி அவங்க வந்து உயிரையும் விட்டுறாங்க. இப்போ வந்து அந்த பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டில் கேஸ் கொடுக்குறாங்க. கோர்ட்டில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து கேஸாக கொடுக்கும்போது அவங்க வந்து அந்த கேஸ் வந்து மூவ் பண்ணுறாங்க. ஆனால் வந்து சரியாக மூவ் ஆகலை. அந்த கேஸ் வந்து மறுபடியும் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நாள் போகுது, அதுக்கப்புறம் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. ஏன்னா பேரண்ட்ஸ்னால செலவு செய்ய முடியல. ஏன்னா அவங்களால சாப்பிட்றதே 3 நேரம் சாப்பிட்றதே ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறனால அவங்களால முடியல. வளர்த்தவங்கனாலையும் அந்த கேஸை நடத்த முடியல, பேரண்ட்ஸ்னாலையும் நடத்த முடியாமல் அந்த பொண்ணு இறந்து போனதுனால அந்த வாழ்க்கை அப்படியே நின்று போயிடுது. இப்போது இந்த கதையில் வந்து யார் காரணம் அப்படின்னா பெற்றவங்க தான் காரணம். பெற்றவங்க ஏற்கனவே ஒரு வேளை சாப்பிட்டாலும் குழந்தைங்களுக்கு முழுசாக நம்ம இருக்கணும், அவங்களுக்கு 3 வேளையாக சாப்பாடு கொடுக்கணும், நாம தான் அந்த குழந்தைய வளர்த்தணும் அப்படின்னு நினச்சி வளர்த்திருக்கணும். இதுதான் அவங்க செஞ்ச சிறிய மிகப்பெரிய தவறும் கூட. அதனால தான் அந்த பெண்ணு சொந்தக்கார வீட்டில் கொடுக்குறாங்க. சொந்தக்காரர் நல்லபடியாக தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஆனால் கல்யாணம் பண்ண இடம் சரியில்லாதனால அந்த பொண்ணு உயிரையே விட்டுறாங்க.
அதனால் பணம் இருக்கோ இல்லையோ, நமக்குன்னு ஒரு உயிர் இருக்குது. அந்த உயிருக்காக தான் நம்ம வாழணும். கடைசி வரைக்கும் இருக்கணும். நம்மளுடைய உயிர் போக வரைக்கும் நமக்கான உயிர் நம்ம கூட தான் இருக்கணும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.